பிரதர், நான் கோழி வளர்த்துன்னு இருக்கிறேன். தீவன காசு மாதம் ஆனால் அதிகமாக ஆகுது. நீங்கள் பிஎஸ்எஃப் லார்வா சேல் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அது ஃபுல் டீட்டெயில் கிடைக்குமா?
கண்டிப்பாக ப்ரோ, நீங்கள் நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட்லையும் இருக்குது, ரீட்டைல் ரேட்லையும் இருக்குது. எல்லாமே கம்மி ரேட்டில் தான், மற்ற இடத்துல கொடுக்கறத விட கம்மி ரேட்டில் தான் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். இது நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி மூணு விஷயத்த கம்பல்சரியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்ன தெரிஞ்சுக்கணுன்னா, எதுக்கு, ஏன், எப்படி, இந்த மூணு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு எதுக்கு, எது எதுக்கெல்லாம் இதை போடலாம். கோழிங்களுக்கு போடலாம். கோழியில் எல்லா வெரைட்டிக்கும் போடலாம். ஃபேன்சி கோழிலேருந்து நார்மல் கோழி வரைக்கும் எல்லாத்துக்குமே இதை போடலாம். அதேமாரி காடைங்களுக்கு போடலாம். வீட்டில் வளர்க்குற பேர்ட்ஸுங்களுக்கு, love birds, finches, African love bird, cockatiel, அந்த மாதிரி எல்லா வெரைட்டி பேர்ட்ஸுக்கும் போடலாம். ஃபிஷ்ஷஸ்ஸு, ஃபிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஃபிஷ் எல்லாத்துக்குமே போடலாம். சீக்கிரமாக க்ரோத் ஆகிடும். இதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இதில் ஃபுல்லாக ஹை ப்ரோட்டீன் இருக்குது, அதனால் சீக்கிரமாக க்ரோத் ஆகிடும். அதேமாரி வாத்துங்களுக்கு எவ்வளோ தீவனம் போட்டாலும் பத்தவே பத்தாது. அதனால் இதை வாத்துங்களுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா எக்கோடைய ரிசல்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். செகண்டு, ஏன் நம்ம இதை ஏன் வாங்கி வளர்க்கணும், இல்லை ஏன் நம்ம இதை கோழிங்களுக்கு போடணும்? தீவன செலவு நம்ம ரொம்ப கம்மி பண்ண முடியும் இதனால். அதேமாரி கோழிங்களுக்கு ரொம்ப ஹை ப்ரோட்டீன் கிடைக்கும். முட்டையோட குவாலிட்டியும் முட்டையோட தரமும் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும் பொட்டை கோழிங்களுக்கு. மூணாவது, எப்படி வீட்டில் இதை எப்படி நம்ம வளர்க்கலாம்? ரொம்ப சிம்பிள் ப்ரோ. வீட்டில் இருக்க வேஸ்ட்டு டப்பா, ஒரு கொசு வலை, அவ்வளோதான் ப்ரோ. இந்த ரெண்டே ரெண்டு இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக வளர்த்துடலாம். அதே மாதிரி சும்மா இதை நீங்கள் வீட்டிலேயே நார்மலாக வளர்த்துற முடியாது. இதுக்கு ஒரு கைடன்ஸ் தேவை. அந்த கைடன்ஸ் தான் நம்ம பேக்கேஜ் மாரி நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். அது என்ன பேக்கேஜ்னால் ஃபார்ட்டி டேஸ் பேக்கேஜ். எங்ககிட்ட ஃபார்ட்டி டேஸ் பேக்கேஜ் இருக்குது. அந்த பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜோட அமௌண்ட்டு ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். இது வந்து சிக்ஸ் ட்ரிபிள் நைனுக்கு நம்ம இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இது ஏன் சிக்ஸ் ட்ரிபிள் நைன் அப்படின்னா, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸும் உங்கள் கூடயே இருந்து உங்கள் வீடியோ காலில் எல்லாமே பண்ணி அது என்ன நடக்குது, என்ன விஷயம் அப்படின்னு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அடுத்தடுத்து நீங்கள் அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் இது கூட வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு பெரிய டப்பா வந்துடும், ஒரு சின்ன டப்பா வந்துடும், ஒரு ஸ்பாஞ்சு, ஒரு கொசு வலை, ஒரு பிளாக் பாக்ஸ் ஒன்று வந்துடும். அப்படின்னா பிளாக் அதுக்கு கூடயே நாங்கள் சொல்கிறோம், அதான பிளாக் பாக்ஸு. அப்புறம் மூணு அப்புறம் மூணு செட்டு வுட்டு, ஒரு ஸ்மால் நைஃபு, அப்புறம் ரெண்டு கிராம் எக்கு, அதுவும் கூட வந்துடும். இப்போ இதில் என்ன நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னா, ஒரு கிராம் புழுவுக்கு நாலு கிலோ நம்ம லார்வா எடுக்க முடியும். இந்த நாலு கிலோ வச்சு ஒரு நாளைக்கு ரெண்டு கிராம் புழு நீங்கள் எடுக்க முடியும். நீங்கள் கோர்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ஸுக்கு இது எல்லாமே ஃபுல்லாக கைடன்ஸ் எல்லாமே வந்துடும். நீங்கள் கோர்ஸ் இல்லை, நான் நார்மலாகவே நான் வளர்த்துக்கேன் அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் தான் நீங்கள் அதை வளர்க்குற மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நார்மலாக புழு வாங்குற மாதிரி மட்டும், அப்படி எக்கு மட்டும் வாங்குற மாதிரி இருந்தீங்க, ஒரு கிராம் ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இல்லை நீங்கள் கோர்ஸோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ் ட்ரிபிள் நைனுக்கு இந்த கோர்ஸ் உங்களுக்கு இருக்குது. வேணும்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.